நாட்டு நடப்பை பற்றி பேசலாம்னு தான் கேமரா ஆன் பண்ணேன். ஒரு கால் மணி நேரமாக கேமராவே பார்த்துக்கிட்டே இருக்கேன். பேசுகிறதுக்கு பயமாக இருக்குது. என்ன காரணம்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நாட்டு நடப்பை பற்றி பேசுகிறது அந்த பேசுகிறவங்களுக்கு தான் ரொம்ப ஆபத்தாக இருக்குது. ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சி சொன்னால் அந்த கண்டுபிடிச்சி சொல்கிறவனை தான் சொல்கிறவனுக்கு தான் தண்டனை கிடைக்கிது. அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதாவது இந்த இடத்துல ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சுட்டி காட்டுறதுக்கே அவன் பயப்படணும் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. இது எங் எப்படி எங்கே போய் முடியும்னே தெரியல. ஒவ்வொரு லக்கமும் நடக்கிறத பார்த்தா நம்ம கண்ணு முன்னாடி ஒரு கற்பழிப்போ கொலையோ நடந்துச்சுன்னா அப்படியே கண்டுக்காமல் திரும்பி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் அந்த சமுதாயத்தை வளர்க்க முயற்சி பண்ணுறாங்க. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை விட அதிகார துஷ்பிரயோகம். ஒரு ஏரியாவில் ரெண்டு பேர் வந்து திருட்டுத்தனமாக சாராயம் விற்றுருக்காங்க. சாராயம்னா காய்ச்சின சாராயம் இல்லை, அப்ரூவலாக பாட்டிலில் விற்றது தான். அந்த லீவு நாளுக்கு முன்னாடி ஒயின் ஷாப்பில் வாங்கிட்டு லீவு நாளில் வந்து வெளியில் வச்சு விற்கிறது, பிளாக்கில் விற்கிறது. இதில் ரெண்டு குரூப் விற்றுருக்காங்க. ஒரு குரூப் வந்து அனுமதியோட, அதாவது அரசு அனுமதி, அந்த அனுமதியோட விற்றுருக்காங்க. இன்னொருத்தன் வந்து வயிற்று பொழப்புக்கு வச்சு விற்றுருக்கான். ரெண்டு குரூப்புக்கும் சண்டை. சண்டையில் வந்து அரசு அனுமதியோட விற்றவன் வந்து பெரிய கையை அஞ்சாறு பேரோட போய் ஆப்போசிட் பார்ட்டியை குமுறிட்டான். அவன் எதிர்த்து அடிக்கிறதுக்கு கூட அவனுக்கு வக்கு இல்லை, திராணி இல்லை. பெரிய அடி ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கப்புறம் அங்கேயாவது முறையாக ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா என்கொயரிக்கு வந்த போலீஸு வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. அதை தடுக்க போன பார்ட்டியை போட்டு தூக்கி விட்டு எறிகிற மாதிரி, ஒரு பந்தை விட்டு எறிகிற மாதிரி பிடிச்சி தள்ளி விட்டுருக்காங்க. கடவுளே, இதெல்லாம் பேசுனா நம்ம அதைத்தான் சொல்கிறேனே, வீடியோ ஆன் பண்ணிவிட்டு பத்து நிமிஷமாக பேசலாமா வேணாமான்னு அப்படியே மனசு குமுறுது. அப்படியே கோபமெல்லாம் உச்சந்தலைக்கு ஏறுது. ஆனால் அதை தாண்டி நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, பிள்ளை குட்டி இருக்குது. இதை பேசி நமக்கு ஏதாவது பாதிப்பு, ஒரு மூணு பையன் இருக்குது. அந்த இடத்துல தான் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. நல்ல கவர்மெண்ட்டு ஜெயிச்சிட்டீங்க நீங்கள். நிஜமாக சொல்கிறேன், என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். என்னைய மாதிரி பயந்துக்கிட்டே வீடியோ போடுறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. ஆனால் இனிமேல் இதை பற்றி பேசவே கூடாது, கமுக்கமாக சினிமா பற்றியோ இல்லை ஏதாவது கவர்ச்சியாக ரீல்ஸ் போட்டோ பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? நல்லா வளர்த்துட்டீங்க சமுதாயத்தை.